அதானி குழுமம் மற்றும் இந்திய அரசியல் தொடர்பாக அமெரிக்கா, பாஜக மற்றும் ஊடக அமைப்புகளுக்கிடையே எழுந்த சர்ச்சை தற்போதைய சூழலில் முக்கியமான பிரச்சனையாக மாறியுள்ளது. இதனுடன் தொடர்புடைய முக்கிய அம்சங்கள். அதானி மீது அமெரிக்காவில் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை. குற்றச்சாட்டின் விவரம். அமெரிக்க நீதிமன்றத்தில் அதானி குழுமம் சூரிய மின்சாரம் ஒப்பந்தம் பெற ரூபாய் 2200 கோடி லஞ்சமாக செலுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அதானி குழுமம் அமெரிக்க முதலீடுகளை பெற்றுக்கொள்ள இந்த விவகாரத்தை மறைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி உட்பட 7 பேரின் பெயர்கள் குற்றப்பத்திரிகையில் இடம்பெற்றுள்ளன. இந்திய அரசியல் தாக்கம். இதனை எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தினாலும் பாஜக அரசு அனுமதிக்கவில்லை. இதனால் நாடாளுமன்ற நடவடிக்கைகள் முடங்கியுள்ளன. பாஜகவின் குற்றச்சாட்டு அமெரிக்கா மற்றும் OCCRP தொடர்பாக. OCCRP Organised Crime and Corruption Reporting Project. இது ஊழல் மற்றும் குற்றச்சாட்டு தொடர்பான தகவல்களை வெளியிடும் சர்வதேச ஊடக அமைப்பு. பாஜக OCCRP அமெரிக்க வெளியுறவுத்துறை நிதியுதவி பெறுகிறது என்றும் பிரதமர் மோடி மற்றும் அதானியை குறிவைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டியது. பாஜகவின் மைய குற்றச்சாட்டு. OCCRP Congress தலைவர் ராகுல் காந்தியுடன் கூட்டு சேர்ந்து அதானி விவகாரத்தை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துவதாகவும் இது இந்தியா மற்றும் பிரதமர் மோடிக்கு எதிரான திட்டமானதாகவும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மறுப்பு. அமெரிக்க தூதரகத்தின் விளக்கம். பாஜகவின் குற்றச்சாட்டை முழுமையாக மறுத்துள்ளது. அமெரிக்காவின் நிலைப்பாடு. அமெரிக்க அரசு உலக அளவில் ஊடக சுதந்திரத்தை ஊக்குவிக்கிறது. எங்கள் நிதி உதவிகள் ஊடகங்களின் எடிட்டோரியல் முடிவுகளில் தலையிடுவதற்கு உடன்பட்டது அல்ல. பத்திரிகை சுதந்திரம் ஜனநாயகத்தின் முக்கிய சிக்கலாக உள்ளதையும் ஆட்சியாளர்கள் மக்களுக்கு பதிலளிக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. அதானி விவகாரம் பொருளாதார மற்றும் அரசியல் நோக்கில். அதானி குழுமத்தின் வேகம். அதானி குழுமம் இந்தியாவின் முக்கிய துறைமுகங்கள், மின் உற்பத்தி மற்றும் துறை சார்ந்த நிர்மாணத் துறைகளில் ஈடுபட்டுள்ளது. இது பிரதமர் மோடியின் ஆட்சியில் மிக வேகமாக வளர்ந்தது என்பதும் இதன் மீதான அரசியல் விமர்சனங்களுக்கான அடிப்படையாக அமைந்துள்ளது. சர்வதேச தாக்கங்கள். அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் இந்தியா அமெரிக்கா உறவுகள் மீதான புதிய கேள்விகளை எழுப்புகின்றன. இதனால் இந்தியாவில் தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல் கூட்டாண்மைகள் மீதான நம்பகத்தன்மைக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எதிர்க்கட்சிகளின் பதில்கள். எதிர்க்கட்சிகள் அதானி குழுமம் பிரதமர் மோடியின் நெருங்கிய ஆதரவாளராக இருப்பதாக குற்றம் சாட்டுகின்றன. இந்தியாவின் பொருளாதார வளங்களை தனியார் கையிலே ஒப்படைக்க பாஜக அரசு நடவடிக்கை எடுத்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டுகிறது. இதனை களம் கொடுக்காமல் பாஜக அரசு விவாதத்தை தவிர்க்கிறது என்பதும் முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. பார்வையாளர் நெரிசல் மற்றும் எதிர்பார்ப்புகள். மக்களின் கேள்வி. அமெரிக்காவும் பாஜக அரசும் நேர்மறையான விளக்கங்களை அளிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது.
அதானி குழுமம் தொடர்பான சர்ச்சைகளின் காரணமாக மக்கள் நலனுக்கு பாதிப்பு ஏற்படுகிறதா? சர்வதேச தளத்தில் இது உலகளாவிய ஊழல் தொடர்பான விசாரணைகளில் இந்திய அரசின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. ஊழல் தொடர்பான சர்வதேச ஊடகங்கள் மற்றும் அரசின் நடவடிக்கைகள் எதிர்காலத்திற்கு திருப்பமாக இருக்கக்கூடும். அதானி குழுமம் இந்திய அரசியல் மற்றும் சர்வதேச விவகாரங்களில் மையமாக மாறியுள்ள நிலையில் நம்பகத்தன்மை மற்றும் சுதந்திரமான பத்திரிகை மேலோங்க வேண்டிய அவசியம் உள்ளது. அமெரிக்கா மற்றும் பாஜகவின் கருத்துக்கள் உண்மையை வெளிச்சமிட்டு பொதுமக்கள் நலனுக்காக செயல்பட வேண்டும். இதை தவிர்ப்பது அரசியல் நம்பகத்தன்மை குறைய வழிவகுக்கும் என்பதே முக்கியமான உண்மை.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.